வணக்கம் சேதுபதி சார் எல்லாம் சொல்லிட்டாங்க ஐ திங்க் மோரோலெஸ் எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு சேம் தாட்ஸ் தான் இருக்குது ஸோ சிம்பிளாக சொல்லிடுறேன் இந்த இந்த படம் ஷூட் பண்ணுறது இட் வாஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஹாப்பியஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸஸ் ஆஃப் மை லைஃப் ஏன்னா ஒரு படம் பண்ணும்போது நிறையா பேர் இருப்பாங்க எஸ்பெஷலி நம்ம படத்தில் ஆக்டர்ஸ் நிறையா பேர் இருந்தாங்க அதில் வந்து எவ்ரி சிங்கிள் பர்சன் எல்லாருமே ஃப்ரம் சேதுபதி சார் டு டைரக்டர் டு எல்லா டெக்னீஷியன்ஸும் எல்லா ஆக்டர்ஸும் ஒரே வேவ் லேங்கில் எல்லோரும் இருந்தோம் ஒரு எதுவும் ஒரு ஈகோ இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருந்தோம் எல்லோரும் ஸோ நான் ஆடியோ ஃபங்க்ஷனில் சொன்னேன் ஈவன் ஒருத்தர் கூட ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது வந்து அவ்வளோ பர்ஃபெக்ட் ஆகாது ஸோ அது அவ்வளோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு எல்லாருமே காரணம் ஸோ எனக்கு பர்ஸ்னலி இட் வாஸ் ஒன் ஆஃப் த ஹாப்பியஸ்ட் ஷூட்ஸ் அண்ட் எனக்கு ஐ அம் த மோஸ்ட் கான்ஃபிடென்ட் அபவுட் திஸ் ஃபிலிம் இந்த ஃபிலிம் ஃபிலிம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிடும்னு ரொம்ப கான்ஃபிடென்டாக இருக்கேன் ஸோ ஐ ஹோப் யூ ஆல் லைக் இட் அண்ட் நன்றி நன்றி